கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, இன்றைய காலை வேத தியானம் ஓசியா 6:11. யூதாவே, உனக்கு ஒரு அறுப்பு காலம் நியமிக்கப்பட்டிருக்கிறது. கர்த்தராகிய தேவன் யூதாவை பார்த்து சொல்கிறார், உனக்கு ஒரு அறுவடை காலம் உண்டு. நீ ஆசீர்வாதங்களை பெற்றுக்கொள்ளும் ஒரு நேரம் உண்டு. களஞ்சியத்தில் பயிர் வகைகளை சேர்க்கும் ஒரு நேரம் உண்டு. பொக்கிஷசாலை நிரம்பி வழியும் நேரம் உண்டு என்று யூதாவை பார்த்து ஆண்டவர் சொல்கிறார். யூதா என்றால் கர்த்தரை துதிக்கிற கூட்டம் என்று அர்த்தம். ஆண்டவர் இந்த காலை வேளையில கர்த்தரை துதிக்கிற கூட்டமே, கர்த்தரை ஆவியோடும் உண்மையோடும் ஆராதிக்கிற கூட்டமே, கர்த்தருடைய மன துடிப்பை அறிந்து அவருக்கு ஆராதனை செலுத்துகிற கூட்டமே, கர்த்தருடைய மகிமை வெளிப்படுகிற விதத்துல பரிசுத்த அலங்காரத்தோடு கர்த்தரை தொழுதுகிற கூட்டமே, உங்களுக்கு ஒரு அறுப்பு காலம் உண்டு என்று கர்த்தர் சொல்கிறார். கடந்த காலம் முழுவதும் அறுவடை இல்லாமல் நீங்கள் சாவியான கதிர்களை கண்டு நீங்கள் ஏமாந்து போயிருக்கலாம். மிகவும் போராட்டமான சூழ்நிலைகளில் தோல்வியோடு நீங்கள் வாழ்ந்திருக்கலாம். கர்த்தர் சொல்கிறார், இனி வரும் நாட்கள் நல்ல கதிர்களை பிடித்து அறுவடையை அறுத்து களஞ்சியத்தில் நீங்கள் சேர்க்கும் நாட்களாக இருக்கும். எஸ், உங்கள் வீடு தானியத்தால் நிரம்பும். உங்கள் வியாபாரம் தானிய ஆசீர்வாதத்தால் நிரம்பும். உங்கள் திருச்சபை ஆத்துமாக்கள் என்ற தானியத்தால் நிரம்பும். கர்த்தர் அப்படிப்பட்ட அற்புதங்களை துதிக்கிற உங்களுக்காக, கர்த்தரை ஆராதிக்கிற உங்களுக்காக, எந்த சூழ்நிலை வந்தாலும் பர்திமேயு குருடனை போல ஆராதனையை உயர்த்துகிற உங்களுக்காக கர்த்தர் செய்ய போகிறார். இன்னைக்கு ஒப்புக் கொடுங்கள், ஆண்டவரே, எந்த சூழ்நிலையிலும் உம்மை ஆராதிக்க வெட்கப்பட மாட்டேன், உம்மை உயர்த்த வெட்கப்பட மாட்டேன், உம்முடைய நாமத்தை பிரஸ்தாபம் பண்ண வெட்கப்பட மாட்டேன். ஒப்புக் கொடுங்கள், கர்த்தர் பெரிய காரியங்களை செய்வார். ஜெபிக்கலாம். எங்கள் பரலோகத்தின் தகப்பனே, யூதாக்களுக்கு தேவன் வைத்திருக்கிற இந்த ஆசீர்வாதத்துக்காய் ஸ்தோத்திரம். இப்போவே துதிக்கின்ற யூதா கூட்டமாய் குடும்பங்கள் மாறுகிறது, திருச்சபைகள் மாறுகிறது. அப்படி வைராக்கியத்தோடும் வாஞ்சையோடும் உம்மை துதிக்கிற, உம்மை ஆராதிக்கிற பிள்ளைகளுக்கு இப்பொழுதே அற்புதங்கள் நடைபெறுகிறது. இப்பொழுது ஆசீர்வாதங்கள் திறக்கப்படுகிறது. இந்த நாளிலே உம்முடைய பிள்ளைகள் வித்தியாசத்தை இந்த வசனத்தின் மூலமாய் காணப்போகிறார்கள். ஆமென், ஆமென்.